Hi hello welcome to learning sensitive friends. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எவ்வளோ காலி பணிகள் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த மறந்துடாதீங்க. வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் ஜாப் அப்டேட் மற்றும் ஸ்டடி மெட்டீரியல் போன்ற அனைத்து வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ இந்த வேலைவாய்ப்பு பற்றினா முழு தகவல்களை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ கோர்ட் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் தொடர்ந்து வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துட்டு வந்த மயமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, மதுரை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டும் வந்து கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோடு முதன்மை மாவட்ட நீதிமன்றத்துலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கோர்ட்டு மற்றும் ஆவின் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாறி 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 ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அரிய வாய்ப்பு எல்லாருக்குமே மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அமைச்சிக்கோங்க. ஸோ இந்த கோர்ட் ஜாப் இதுக்கெல்லாம் வந்து அதிகபட்சம் கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எழுத படிக்க எட்டாம் வகுப்பு இந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு அரிய வேலை வாய்ப்பு கோர்ட் ஜாப் வந்து வந்திருக்கு. ஸோ வாங்க இதை பற்றின மேலும் உங்களை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ என்னென்ன போஸ்ட்லாம் வந்திருக்கு, அப்புறம் வந்து எவ்வளோ காலி படங்கள்லாம் இருக்குது ஒரு போஸ்ட்டுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அண்டு என்னென்ன போஸ்ட்லாம் வந்து பார்த்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர் அண்டு சுகாதார ஊழியர், இரவு காவலர் மற்றும் மசால்ஜி பதவிக்கான காலி படங்கள் கொண்ட நோட்டீஸ் நோட்டிஃபிகேஷனாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு வயது வரம்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசு மினிமம் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் யார் யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி திராவிட, ஆதி திராவிட அருந்ததியா, பழங்குடியினர் வகுப்பினர் மற்றும் அனைத்து வகுப்புகளை சார்ந்த ஆதரவற்ற விதவைக்கும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு உள்ளவரையும் விண்ணப்பிக்கலாம். அண்ட் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, சீர்மரபினர் மற்றும் பிற்படுத்த வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு உள்ளவரை யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். அண்ட் ஏனையோர், அதாவது ஆதி ஆதி திராவிடர் மற்றும் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கலாம். அதாவது ஓசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பதினெட்டுலேருந்து முப்பது வயசு உள்ள இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதை வந்து வயது வரம்பு பொறுத்த வரைக்கும். அண்ட் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு வந்து எவ்வளோ காலிப்படங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பதவி பேர் வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர். இதுக்கு வந்து காலிப்படம் பார்த்தீங்கன்னா பத்து காலிப்படங்களை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சம்பளம் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் வரையும் பர் மந்த் வந்து salary கொடுக்குறாங்க. இதுக்கு கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து எழுத படிக்க தெரிந்தாலே போதுமானது. எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே. அண்டு இன சுழற்சி, அதாவது வந்து ப்ரியாரிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ காலி பண்ணி என்ன ப்ரியாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் கிளிக் பண்ணி ப்ரியாரிட்டிலாம் யார் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. பொது பிரிவு மற்றும் ஆதி திராவிட மிகவும் பிற்படுத்த வகுப்பு எல்லாருக்கும் வந்து இன சுழற்சி முறை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. அண்டு அடுத்து பார்க்கக்கூட பதவியின் பேர் வந்து பார்த்திங்கன்னா சுகாதார ஊழியர். எத்தனை காலி படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து காலி படங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஏழு வந்து ஐம்பதாயிரம் வரை சம்பளம் கொடுத்துருக்காங்க. அந்த கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்தாலே போதுமானது.
ஸோ இதுக்கும் இன சுழற்சியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்கக்கூடிய பதவி பெயர் பார்த்தீங்கன்னா இரவு காவலர். எவ்வளோ காலி படங்கள்னு பார்த்தீங்கன்னா பதினேழு காலி படங்கள். அண்ட் எவ்வளோ சம்பளம் தராங்க பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரையும் salary கொடுக்குறாங்க. இதுக்கும் கல்வி தகுதி நீங்கள் எழுத படிக்க தெரிந்தாலே போதும். அடுத்தக்கூடிய பதவி பெயர் பார்த்தீங்கன்னா மசால்ஜி. ஓகே, இந்த பணிக்கு வந்து மொத்தம் இரண்டு காலி படங்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் salary பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் வரை salary கொடுக்குறாங்க. சம்பளம் எழுத படிக்க தெரிந்தாலே போதுமானது. ஸோ இந்த இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. நம்ம வந்து போஸ்ட் மூலியமாக தான் விண்ணப்பிக்க போகிறோம். ஸோ போஸ்ட்டில் தான் நம்ம விண்ணப்பிக்க போகிறோம். சாதாரண போஸ்ட்டில் மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஸோ ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லை ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் நீங்கள் விண்ணப்பிக்க கூடாது. ஸோ அதான் வந்து இம்பார்ட்டன்ட் விஷயம். சாதாரண நார்மல் போஸ்ட்டில் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சிருங்க. ஸ்பீட் போஸ்ட் ஆர் ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்க கூடாது. ஸோ சாதாரண போஸ்ட்டில் மட்டும் இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிச்சிருங்க. இதிலே கொடுத்துருக்காங்க அட்ரஸ்ஸு. அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த மாதம் இருபத்தி ரெண்டுக்குள்ளே இந்த அட்ரஸ் வந்து நீங்கள் போஸ்ட் மூலியமாக அனுப்ப போகிறீங்க. எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா, so short list and interview மூலயமா வந்து இவங்க வந்து எக்ஸாம் இதை கேண்டிடேட் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ தேர்வு கிடையாது, எக்ஸாமினேஷன் இதற்கு வந்து கிடையாது. ஸோ நேர்காணல் மற்றும் இன்டர்வியூ மூலியமாக வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லா போஸ்ட்டுக்கும் நான் எலிஜிபிளாக இருக்கேன் அப்படின்னா ஸோ எல்லா போஸ்ட்டுக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு அப்ளிகேஷன் நீங்கள் டெவலப் பண்ணி ஒவ்வொரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ணி ஒவ்வொரு ஃபார்மாக அட்டாச் பண்ணி ஸோ அப்போ வந்து நாலு போஸ்ட்டுக்கும் நான் எலிஜிபிளாக நாலு போஸ்ட்டுக்கும் நாலு விதமான அப்ளிகேஷன் டெவலப் பண்ணி நாலு இதுக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். அண்டு கொடுத்துருக்க டேட்டுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சிடணும். அதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா நிராகரிக்கப்படும். அண்டு தவறாக நீங்கள் ஃபில்லப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய நீங்கள் அனுப்பின போஸ்ட் வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ இதான் வந்து முக்கியமான விஷயம். அண்ட் எல்லா இதில் வந்து அட்ரஸோட மறக்காமல் போட்டுக்கோங்க. நீங்கள் அட்டாச் பண்ணுற எல்லா ஃபார்ம்லேருந்து மறக்காமல் செல்ஃப் அட்ரஸோட போட்டுக்கோங்க. ஸோ ஓகேங்களா? இதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு. இதை டவுன்லோட் பண்ணுங்க. லிங்க் நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இந்த பர்டிகுலர் பேஜ் வந்து பிடிஎஃப் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து ஃபோட்டோ வித் ஃபோட்டோ விட்டிங்கன்னா ஃபோட்டோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா நேம் வித் அட்ரஸில் தான் உங்கள் நேம் வித் சைன் சைன் வந்து போட்டுருங்க. ஸோ சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பதவிக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீ இதில் என்ன பதவி ப என்ன இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பதவி பேர் எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் விண்ணப்பதாரர் பெயர் என்ன அதை கொடுத்துக்கோங்க. தந்தை ஆர் கணவர் பெயர் அதை கொடுத்துக்கோங்க. பாலினம் ஸோ ஜெண்டர் என்னங்கிறத கொடுத்துக்கோங்க. பிறந்த தேதி, கல்வி தகுதி, அதிகபட்சம் கல்வி தகுதி எவ்வளோ படிச்சிருக்கலாம் அவ்வளோ அதையும் எழுதுங்க. அண்டு அவ்வளோ சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ணுங்கள். ஓகேங்களா? அண்டு விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அதையும் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து இனப்பிரிவு என்ன அப்படிங்கிறது ஓசி பிசி எம்பிசி அதை கொடுத்துக்கோங்க. ஜாதி உட்பிரிவு அதையும் கொடுத்துக்கோங்க. அண்டு நேஷனாலிட்டி ஸோ அதையும் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து பிறப்பிடம், திருமணமானவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் ஆமாம் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. பர்மனெண்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அண்ட் முன்ன முன் அனுபவம் எதனா இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் ஆமாம் போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. அண்ட் முன்னுரிமை கோரியீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுக்கெல்லாம் முன்னுரிமை வேணுமோ ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, முன்னாள் ராணுவ படை வீரர் மற்றும் கலப்பு திருமணம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு முன்னுரிமை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான பர்டிகுலர் சர்டிஃபிகேட் வந்து இதோட நீங்கள் சேர்த்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அண்டு வேலைவாய்ப்பு அலுவலகம் எம்ப்ளாயி ஆஃபீஸில் பதிவு பண்ணதுக்கான சான்றிதழ் அதை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். அண்டு விண்ணப்பதாரர் ஏதாவது மேலே வந்து நீதிம அதாவது விண்ணப்பதாரருக்கு வந்து யாதொரு நீதிமன்றத்தில் வந்து எதனா வழக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. ஆமாண்ணா ஆமாம் இருந்தாலும் இல்லைன்னு போட்டுக்கோங்க. அண்டு இணைக்கப்பட்ட சான்றிதழ் நகல்கள் எண்ணிக்கை எவ்வளோ சா டாக்குமெண்ட்ஸ் இணைச்சிருக்கீங்க அப்படின்ட்டு டோட்டல் எண்ணிக்கை போட்டுக்கோங்க. அண்ட் ஈரோடு மாவட்டத்தில் நீதித்துறையில் உங்களோட நெருங்கிய நண்பர்கள் யாராவது வேலை பார்க்குறாங்களா, உங்களோட ஃபேமிலி சர்க்கிள்ஸ் யாராவது வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் ஆமான்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கோங்க. அண்டு நாலு இடம் அதை போட்டுக்கோங்க. அண்டு உங்களோட சைனை வந்து போட்டுக்கோங்க. ஸோ அட்டாச் பண்ணுற எல்லா ஃபார்ம்லையும் செல்ஃப் அட்ரஸும் மறக்காமல் போட்டுக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் அந்த போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்கிறது. ஸோ உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா உங்கள் நண்பர்கள் தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்தாலே போதும் அப்படின்னா ஸோ உங்களை உறவினர்கள், உங்களை ஃபேமிலி சர்க்கிள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸும் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு அப்ளை பண்ண விருப்பம் இல்லைன்னா. ஸோ இதை பற்றின மேலும் தகவல்கள், அதாவது வந்து இன்டர்வியூவாக இருக்கட்டும் மற்றும் இது பண்ணுற தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் மட்டும்தான் வெளியிடுவாங்க. ஸோ நீங்கள் தொடர்ந்து வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் மட்டும் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ வேலை வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான அனைத்துமா ஜாப் அப்டேட் மற்றும் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பதிவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.